வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தேர்தலில் அதிகமாக பணம் புழங்கும் மாநிலமாக தமிழகம் மாறி வருகிறது. 2016 சட்டசபை தேர்தலின் போது karur அரவக்குறிச்சியில் பணம் அதிகம் பட்டுவாடா செய்யப்பட்டதால் தேர்தல் ரத்தானது. 2021 சட்டசபை தேர்தலில் முன்னாள் அமைச்சர் senthilbalaji போட்டியிட்ட போது பஞ்சாயத்து வார்டுகளில் மக்கள் அமர வைக்கப்பட்டு தினமும் 100 முதல் 200 ரூபாய் வரை வழங்கப்பட்டது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது முன்னாள் அமைச்சர் senthilbalaji பொறுப்பாளராக இருந்தார். அங்கு ஆடு மாடுகளை அடைத்து வைப்பது போல வாக்காளர்களை கொட்டகை, திருமண மண்டபங்களில் அமர வைத்து மனித பட்டிகளை திமுகவினர் உருவாக்கியிருந்தனர். அங்கேயே 3 வேளை சாப்பாடு, டீ, காஃபி, ஜூஸ், மோர் பரிமாறப்பட்டது. அவர்களுக்கு 200 முதல் 500 ரூபாய் வரை தினமும் வழங்கப்பட்டது. இப்போது மீண்டும் karur Lok Sabha தொகுதியில் மனித பட்டிகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. karur அரவக்குறிச்சியில் பல்வேறு இடங்களில் தகரம், கீற்றுகளில் கொட்டகை போடப்பட்டுள்ளது. 200 பேருக்கு மேல் அமர வசதி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து அதிமுகவினர் தேர்தல் கமிஷனில் புகார் அளித்தனர். தேர்தல் அலுவலர்கள் அந்த இடங்களில் ஆய்வு செய்தனர். சொந்த வேலைக்காக கொட்டகை அமைக்கப்பட்டது என அதை அமைத்தவர்கள் கூறினர். சரியான ஆதாரம் இல்லாமல் அதிகாரிகள் திரும்பி சென்றனர். சொந்த காரணம் என்றாலும் வார்டு, பஞ்சாயத்து வாரியாக தேர்தல் நேரத்தில் ஏன் அமைக்கப்பட வேண்டுமென எதிர்க்கட்சிகள் கேட்கின்றனர். கொட்டகையில் மக்களை அமர வைத்து பணம் பட்டுவாடா நடக்கும் என தெரிந்தும் தேர்தல் அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்காமல் உள்ளனர் என குற்றம் சாட்டினர்.